முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏல்வோரெம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதத்தில் பெண்கள் எல்லாம் நோன்பு நோக்கின்ற இந்த விடியற்காலை பொழுதில் நாமெல்லாம் இறை வழிபாட்டிற்காக தேவர்கள் வந்து வணங்குகின்ற இந்த நேரத்தில் திருக்கோயிலை அடைந்து வழிபட வேண்டும் என்பதற்காக நீராடி நீருமாடி செல்ல வேண்டும் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துகின்ற மாதம் இந்த மாதம். மாதம் முழுவதும் விழாக்களாக கொண்டிருப்பது நம்முடைய சமயத்தினுடைய சார்பு. அதிலே இந்த மாதம்தான் முழு விழாவாக கொண்டாடுகின்ற விழாவாக அமைகிறது. அதிலே ஒரு பெண் மற்றொரு பெண்ணை, துயில் கொண்டிருக்கின்ற பெண்ணை அழைத்து நீராட செல்ல வேண்டும் என்று அழைக்கின்றார். முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற பற்களை உடைய சிரிப்பை உடைய பெண்ணே, முன்வந்து எழுந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய். நேற்று வரைக்கும் அப்படிதானே பேசி கொண்டிருந்தாய். முத்து போன்ற வெண்ணகையாய் என்று சொல்வது ஒரு சிவபிரகாச சுவாமிகள் ஒரு அருமையான ஒரு சுவையை சொல்லுகிறார். இந்த பெண்களினுடைய பல்லானது ரொம்ப வெண்மையாக இருக்கிறதான். இது முத்துக்கு நாம் அந்த வெண்மைக்கு நாம் தோற்றுவிட்டோமே என்று கருதி முத்து பெண்ணினுடைய மூக்கிலே அவர் மூக்குத்தி டோலாக் என்று சொல்வார்கள், அந்த மூக்கின் நடுப்பகுதியிலே அதை அணிகலமாக அணிந்து இருப்பது. அதை பார்த்து அவர் ஒரு ஓமை சொல்லுகிறார். உன்னுடைய பல்லினுடைய வெண்மைக்கு நானி உன் வீட்டு வாசல் படியிலேயே நான் தூக்கு மாட்டி இறந்து விடுகிறேன் என்று தனக்கு போட்டியாக அது இருக்கிறது என்று ஒரு ஓமையை சொல்லுகிறார். அப்படி ஒரு முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எல்லோருக்கும் முன்னாடி நீ எழுந்து வந்து என் அத்தன், என்னுடைய தலைவன், என்னுடைய அப்பன், ஆனந்தன் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவன், அமுதன் என்றைக்கும் நிலைத்திருக்கின்ற பொருளாக உள்ள அமுதத்தை அள்ளி கொடுக்கின்றவன் என்று அல்லூரி வாயிலை எச்சி ஊறுகின்ற அளவிற்கு தித்திக்க பேசுவாய், எப்போதும் பேசி கொண்டிருப்பாய். வந்து உன் கடை திறவாய், இன்னும் நீ வந்து உன்னுடைய வாசப்படியவே நீ திறக்கவில்லையே, திறவாய், வந்து திறவாய் என்று கேட்கிறார். அப்புறம் அவர் சொல்கிறார், பத்துடையீர். பத்துடையீர் என்பது 10 குணங்களை உடையவர்கள். இதில் அக இலக்கணம், புற இலக்கணம் என்று அடியார்களுக்குள்ள இலக்கணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் தான் பத்து கொலாம் அடியார் செய்கைதானே என்று அப்பர் பெருமானும் அதை சொல்லுவார். அகத்திலக்கணமாக 10 இருக்கிறது. அது சிவபெருமானது புகழை கேட்குங்கால் மிடர் விம்மல், நாத்தழுதழுத்தல், இதழ் துடித்தல், உடல் குலுங்கல், மயிர் சிலிர்த்தல், வியர்த்தல், சொல்லெழாமை, கண்ணீர் அரும்புதல், வாய்விட்டழுதல், மெய்மறத்தல் என்பனவாகும். ஆகவே இந்த குணங்களை கொண்டிருக்கின்ற இறைவனே, நீ எனக்கு பத்துடையீர், இப்படி கொண்ட அடியார்களே என்கிறார். இதே போன்று புறத்திலக்கணமாக 10 சொல்லப்படுகிறது. திருநீரும் கண்டிகையும் அணிதல், பெரியோரை வணங்கல், சிவனை புகழ்ந்து பாடுதல், சிவநாமங்களை உச்சரித்தல், சிவபூஜை செய்தல், சிவபுண்ணியங்களை செய்தல், சிவபுராணங்களை கேட்டல், சிவாலய வழிபாடு செய்தல், சிவனடியார் இடத்து அன்றி உண்ணாமை, சிவனடியாருக்கு வேண்டுவன கொடுத்தல் என்பது புற இலக்கணம். இந்த இரண்டையும் சேர்த்து பத்துடையீர் ஈசன் பழ அடியீர், இறைவனுக்கு பழைய அடியார்களாக விளங்குகின்ற ஆயும் பழைய அடியார் உடன் கூட்டி என்று குமரகுருபரர் சொல்வார். நாங்கள் எல்லாம் புத்துடையீர், நாங்கள்லாம் புதிய அடியார்கள். ஆகவே புண்மை தீர்த்து எங்களுக்கு இருக்கின்ற இந்த சிறு குணங்களை எல்லாம் நீக்கி ஆட்கொண்டார் பொல்லாதோ, நீங்கள் ஆட்கொண்டால் அது பொல்லாதோ, அது தீயதாக அமையுமோ. எத்தோனின் அன்புடைமை, எதுதான் உங்களுடைய அன்புடைமையா, எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ, சித்தத்தை தெளிவாக அழகியதாக கொண்டிருக்கின்ற நம் சிவனை பாடாமல் இருப்பார்களோ.
சிவனே, நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏழ்வோர் எம்பாவாய். நமக்கு இறைவனுடைய திருவடியே அது மட்டுமே நமக்கு வேண்டும். ஆகவே நாம் எல்லாம் சென்று நீராடி இறைவனை வழிபாடு செய்வோம், எழுந்து வா என்று அழைப்பதாக அமைந்திருக்கிறது.